தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயில் மேல் கண் வளரும் மாமான் மகளே மணி கதவம் தாழ்த்திரவாய் மாமான் மகளே மணி கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ உன்மகள் தனூமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துகில் மந்திர பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தனென்று மாமாயன் மாதவன் வைகுந்தனென்று நாமம் பலவும் நவின்றோரும் பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவையாகிற திவ்ய கிரந்தத்திலே நாம் எல்லோரும் இன்றைய தினம் தூமணி மாடம் என்கிற பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். இன்றைய நாள்பாட்டு தூமணி மாடம் என்னும்படியான பாசுரம். இப்பாசுரத்திலே ஆண்டாள் கண்ணனோடு உறவு முறை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளையை எழுப்புகிறாள். தூமணி மாடத்து சுத்தம் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலன துயிலனமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் என்று எழுப்புகிறாள். மாடம் தூமணி மாடம் என்று சொல்லப்படுகிறது. தூய்மையான மணிமாடம். எப்படிப்பட்ட தூய்மை அப்படின்னால் துவளில் மணிமாடம் என்றொரு மணிமாடம் உண்டு, தொலைவில்லி மங்கலம் என்கிற திவ்ய தேசம். அந்த திவ்ய தேசத்திலே இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய மாடமானது துவள் இல் மணிமாடம், அதாவது அழுக்குப்படாதது அப்படின்றது. இதை சுத்தமான மணிமாடம் என்று சொல்லுகிறாள். அப்படின்னா இதுல அழுக்குப்படாமல் இருப்பதுன்னா தூ தூளி கூட இதுக்கு முன்னாடி அழுக்குனாலே என்னன்னு தெரியாத மணிமாடம் தூமணி மாடம். இதிலே வேண்டாம்னு கழிக்கப்பட்டதை எடுத்து பகவான் தனக்கு ஒரு மணிமாடம் சமைத்து கொண்டானாம். அதுதான் துவள் இல் மணிமாடம், அழுக்குப்படாதது. அதாவது இது வேண்டாம்னு கழிக்கப்பட்டது. ஒரு ராஜாவானவன் அந்த பத்னியினுடைய ஒரு அந்தப்புறத்திலே விடப்பட்டவற்றை தனக்கு சொத்தாக வைத்துக் கொள்ளுமா போலே இவர் கட்டின்றிருக்கார் துவளில் மணிமாடம் என்கிற அந்த தொலைவில்லி மங்கலத்து எம்பெருமான். அப்படி பகவானிடத்திலே மிகவும் செல்வாக்கு மிகுந்திருக்கக்கூடிய பெண்பிள்ளை, உறவு முறை நிறைந்திருக்கக்கூடிய பெண்பிள்ளை. மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் தூமணி மாடத்து சுத்தும் விளக்கெரிய. விளக்கெரியறது எப்படி விளக்கெரியறதுன்னா சுத்தும் விளக்கெரியா அப்படின்னு சொல்லப்படுறது. வெளியில இருக்கிறவாளுக்கு என்னமா உள்ள விளக்கெரியறது தெரியும் அப்படின்னால் மணிமாடம் ஆகையாலே தெரிகிறது. மணியாலே கட்டப்பட்ட மாடம். அப்ப உள்ள விளக்கெரிஞ்சா வெளியில தெரிஞ்சு விடுறது. அவ சொல்றா வெளியில இருக்கிறவா, எனக்கோ கண்ணனை பிரிந்த பிரிவாலே எங்களுக்கு மேனியெல்லாம் எரியறது விரக தாபத்தினாலே. ஆனா உள்ள கண்ணனும் பெருமான் இருக்கிறான் போலும், அதனால்தான் அழகா விளக்கெரிஞ்சுருக்கு. தூபம் கமழத் துயிலனமேல் கண் வளரும். அந்த தூபம் அழகாக வாசனை தூபம் ஏற்றப்பட்டிருக்கக்கூடியது. துயிலனமேல் கண் வளரும். அந்த அவ படுக்கையின் மீது நீ கண் வளர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிறாய் சொல்லல, கண் வளரும் மரியாதையோடு சொல்லக்கூடிய வார்த்தை. கண் வளர்தல் அப்படின்னால் தூங்குதலைத்தான் உயர்ந்த மதிப்பு மிகுந்த வார்த்தையாக சொல்லுகிற போது கண் வளரும் என்று சொல்லுவார்கள். கண் வளரும் மாமான் மகள். இவள் யார்னா கண்ணனோடு உறவு முறை கொண்டிருக்கக்கூடியவள். மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ. இல்ல அவ கதவை தான் திறக்க மாட்டேன்றா, மாமீர் அவளை எழுப்பீரோ. பொண்ணுதான் தூங்கிட்டு இருக்காள்னா தாயார் எழுப்ப வேண்டாமா? மாமீர் அவளை எழுப்பீரோ. உன்மகள் தான் ஊமையோ அன்னிச்செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன். இவ ஊமையா செவிடா அனந்தளா? ஏன் அப்படி இருக்கிறாள் உள்ள இருக்கிறவன்னா அவனுக்கு சொத்தான நாம், அவன் வந்து கை கொண்டு போகட்டுமே, நான் எதுக்கு முயற்சி செய்யணும், நான் எழுதெல்லாம் வரதா இல்லை, அவன் வரட்டும் அப்படின்றாவோ. உள்ள இருக்க வெளியில இருக்கிறவா வெளியில வந்தே தீரணும் அப்படின்னு கேட்கிறா. அந்த இடத்துல மாமாயன் மாதவன் வைகுந்தன். இதை ஆண்டாள் எங்கேருந்து காட்டினாள்னா லோகநாதகா மாதவஹா பக்தவத்சலஹா அப்படின்றது தான் மாமாயன் மாதவன் வைகுந்தன் அப்படின்னு காட்டப்படுகிறது. மாதவன்னா பிராட்டிக்கு கணவன், மாமாயன்னா சுலபன். பிராட்டிக்கு கணவனாக இருப்பதனாலே சுலபமா இருக்கான். பிராட்டிக்கு கணவனாக இருப்பதனாலே லோகநாதனாக வைகுந்தனாக உலகனைத்துக்கும் தலைவனாக இருக்கிறான். ஆக அந்த எம்பெருமானுடைய பரத்வ சௌலபியங்கள், சுவாமித்வ சௌலபியங்கள் யாராலேனா மாதவத்வத்தாலே, பிராட்டிக்கு கணவனாகிறபடியாலே. அப்படிப்பட்டவனை மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்று சகசிரநாமமும் அல அகப்பட நாமம் பலவும் நவின்று என்று பல திருநாமங்களை சொன்னோம் என்று சொல்லி அந்த பெண் பிள்ளையை எழுப்புகிறார்கள். எழுப்பிக் கொண்டு அடுத்த வீட்டுக்கு செல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட பெண் பிள்ளை எப்படிப்பட்டவள்னா நோற்று சுவர்க்கம் புகுந்தவள். அவளை பற்றி நாளைய தினம் அறிவோம் என்று சொல்லி இன்று அமைகிறேன்.